அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல 2024ஆம் வருடத்துல சதுரகிரியில நடைபெற இருக்கிற ஆடி அமாவாசை திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சதுரகிரி அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் சுவாமி திருக்கோயில்ல ஆடி அமாவாசை திருவிழா ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி, ஆடி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று நடைபெறவிருக்கிறது. இதற்காக ஆகஸ்ட் மாதம் 1 தேதி வியாழக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுறதா தகவல் சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் 1 தேதி வியாழக்கிழமையன்று பிரதோஷம், ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று சிவராத்திரி, ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று ஆடி அமாவாசை திருவிழா நடைபெற உள்ளது. இதற்காக ஆகஸ்ட் மாதம் 1 தேதி முதல் 5ஆம் தேதி முடிய தொடர்ந்து 5 நாட்கள் பக்தர்கள் தரிசனம் செய்ய மலையேற அனுமதிக்கப்பட உள்ளனர் அப்படிங்கிற தகவலையும் தெரிவித்திருக்காங்க. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்தி ஆடி அமாவாசை நாளில் சுவாமியை தரிசனம் செய்து அவருடைய அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.